சிலர் பேசும்போது கூட சொல்றது என்ன, நம்ம கண்ணை மூடுனாதான் நிம்மதிங்க அப்படின்னே வாழ்க்கை என்ன பண்றாங்க, ஓட்டுறாங்க. நான் உங்களுக்கு நற்செய்தியை சொல்ல விரும்புகிறேன் இந்த மாலையில. கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படிப்பட்டதல்ல. உங்கள் வாழ்க்கையில் எதிர்படுகிற எந்த பிரச்சனையும் மிதிச்சு அதுக்கு மேல எழும்புகிற ஒரு வாழ்க்கையை இயேசு உங்களுக்காக அவர் வைத்திருக்கிறார். அதுதான் ட்ரூ கிறிஸ்டியன் லிவிங்கா இருக்கிறது. ஹல்லேலூயா. நீங்க ஏராளமான பேருக்கு தீர்வுகளாக நீங்கள் இருப்பீர்கள். தேவன் அதற்காகத்தான் உங்களை என்ன பண்ணியிருக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார். நீங்க போனீங்கன்னா அந்த பிரச்சனை தீர்ந்துடும். உங்க வாழ்க்கையை மாத்தணும்னாலும் சரி, இந்த பூமியில சில மாற்றங்களை கொண்டு வரணும்னாலும் சரி, நீங்களும் தேவனும் இணைவதின் மூலம்தான் அந்த மாற்றம் சாத்தியமாக இருக்கிறது. காலேப், ஜோஷுவா இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் சொன்னாங்க, நாம உள்ள போவோம், ஏன்னா கடவுள் நம்ம கூட இருக்கிறாருங்க. நாங்க வெட்டுக்கிளி அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும்போது காலேப் ஜோஷுவா என்ன பேசுனாங்க தெரியுமா? அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகினது, அவர்கள் நமக்கு இரையாவார்கள் அப்படின்னு. உங்களுடைய திங்கிங், உங்களுடைய பிலீஃப், உங்களுடைய ஸ்பீக்கிங், இது மூணுமே தேவனுடைய வார்த்தையின் அடிப்படையில் இருக்கும்னா கண்டிப்பா நீங்க ஜெயிப்பீங்க. ஆமென். உங்களை குறித்து முற்போக்காக நம்ப ஆரம்பிங்க. வெட்டுக்கிளி கிடையாது. அவனே சொல்றான், வெட்டுக்கிளி அல்ல, நீ ஒரு வெட்டு புலி என்று. ஒரு நாள் போயிட்டு இருக்கேன், டப்புன்னு எனக்கு இந்த பாட்டு இந்த வசனம் ஞாபகம் வருது. இந்த வெட்டுக்கிளியை பத்தி எங்கேயோ கேட்டிருக்கேன், நம்ம வெட்டுக்கிளி வெட்டுக்கிளிங்க யாரு? அவன் சொல்றான், வெட்டுக்கிளி அல்ல, நீ ஒரு வெட்டு புலி என்று. I tell you, your picture decide your future. பெரிய கப்பல் சிறிய சுக்கானால் திருப்பப்படுகிறது. வாழ்க்கைங்கிறது ரொம்ப பெரிய கப்பல் தான். ஆனா எங்க போகணுமோ அங்க நீங்க திருப்ப முடியும் through your speaking.